ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் தலப்பாகட்டி பிரியாணி என்னோடய ஸ்டைலில் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு நம்ம 1/4 கிலோ சிக்கனில் தான் பண்ண போகிறோம். அதை கொஞ்சம் மசாலா அரைச்சிக்கலாம். கல்பாசி கொஞ்சமாக, 4 கிராம்பு, 4 பட்டை, 4 ஏலக்காய், அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், 1/4 ஸ்பூன் சுக்குத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 இலை இருக்கு இல்லையா அது போட்டுக்குங்க, 1/4 ஸ்பூன் கசகசா. இது எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போது கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய், கொஞ்சம் கீ போட்டுக்குங்க. ஒரு 2 பெரிய வெங்காயம் நான் சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் 2 மிளகாய், பச்சை மிளகாய், 2 தக்காளி, இது எல்லாமே நல்லா நீல வாக்கில் பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்ச மசாலாவும் சேர்த்திக்கலாம் எல்லாத்தையுமே. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். 1/4 கிலோ சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே 1/4 கிலோ அளவுக்கு தான் நான் அரிசி எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கர்டு ஊற்றிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 2.5 கிளாஸ் இல்லைன்னா 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க வைங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து வச்ச 1 கிளாஸ் ஆஃப் அரிசி, பாஸ்மதி ரைஸாக இருந்தாலும் சரி, இல்லைனா சீரக சம்பா ரைஸ் இருந்தாலும் சரி, நாங்கள் சீரக சம்பா ரைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதையும் நல்லா போட்டு திரும்ப நல்லா ஹை ஃப்ளேமில் வேக வைங்க. அப்புறமா நீங்கள் ஃப்ளேமை ரொம்பவும் ஸ்லோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மூடி போட்டு அது ஒரு 10 நிமிஷம் அப்படியே மெதுவாக வேகட்டும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஸ்டிக் ஆகாமல் நல்லா வரும். அப்புறம் திரும்ப ஒரு 10 நிமிஷம் நீங்கள் மூடி போட்டு அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் எடுத்து வச்சிங்கன்னா நம்மளோட பிரியாணி ரெடி ஆகிடும். இது ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு நீங்கள் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக அந்த நல்லா நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு நல்லா வெந்திருக்கும். கலர் பார்த்தா சூப்பராக இருக்குல்ல. இதுக்கு காரணம் காஷ்மீர் மிளகாய் தூள் போட்டோம் இல்லைங்களா, அதுதான். அதிக மசாலா இல்லை, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு 1/4 கிலோ சிக்கன் எடுத்திங்கன்னா 1/4 கிலோ அரிசி போட்டு செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். ஸோ ஹாப்பியாக இருங்க. Bye bye. Subscribe my channel.